வீட்டில் மகிழ்ச்சி நிறைஞ்சு இருக்க, செல்வம் பெருகி இருக்க, அடுத்து நம்ம தொடங்கக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றிகரமாக நடக்க, வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமையில போயிட்டுருக்கு இல்லையா? ஒரு சிலர் பார்ப்போம், அவங்க வந்துட்டு எப்போவுமே வந்து நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கெட்ட நேரம் வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு காரியம் நடந்தாலும் நல்லதாக மட்டும்தான் நடக்கும். இவங்க மட்டும் எப்படி இப்படி எப்போவுமே வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். அதுக்கு வந்துட்டு அவங்களோட பழக்க வழக்கங்கள் தாங்க அது காரணம். நீங்களும் இது மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்துட்டு எப்போவுமே மகிழ்ச்சி நிலவி எப்போவும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து இந்த முறைகளை கடைபிடிச்சாலே போதுங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு மகிழ்ச்சி நிலவும், உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை தரமும் வந்துட்டு உயர ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கை தரமும் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எப்போவுமே உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. நம்மளோட பெரியவங்களும் சரி, ஞானிகளும் சரி இந்த முறை வந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. பெண்கள் வந்துட்டு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பாருங்கள், நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் கேட்டது எல்லாமே கொடுக்கும் அந்த தெய்வம் வந்துட்டு உங்களோட நேரடியாக நீங்கள் தெய்வத்தை நீங்கள் கோயிலில் தேடி அங்கங்கெல்லாம் அலையிறீங்க இல்லையா, தெய்வம் வந்துட்டு நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் குளிச்சுட்டு பூஜை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போ பூஜைனா பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. நீங்கள் விளக்கேற்றி வச்சு சாமிக்கு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம், வீட்டில் ஏதாச்சும் பழங்களில் கற்கண்டு ஏதோ ஒரு கிஸ்மிஸ் பழம் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் நைவேத்தியம் வச்சுட்டு நீங்கள் பாருங்களேன். நீங்கள் அந்த டயத்தில் எந்திரிச்சு பாருங்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. நான் வந்துட்டு நிறைய நாள் இந்த மாதிரி எனக்கு தேவையானதெல்லாம் வந்துட்டு மனசு ரொம்ப கவலையாக இருக்கா, அந்த கவலை தீரணும், ஏதோ ஒன்று நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்கணுமா, அப்போ வந்துட்டு நம்ம அந்த கடவுள்கிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் கவலையாக வந்து சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. தெய்வம் வந்து நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்க அந்த பிரபஞ்சம் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு பண்ணக்கூடிய வழிபாடு அவ்வளோ நல்ல வழிபாடுங்க. நீங்கள் அந்த நேரத்தில் வந்துட்டு விளக்கேற்றிட்டு நைட்டி போடாதீங்க, எக்காரணத்தை கொண்டு நைட்டி போடாதீங்க. இப்போ வந்துட்டு பாருங்களேன், பெண்கள் நிறைய பேர் பாருங்கள் நைட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு சிலர் கடையில் கூட அந்த நைட்டியோடய போயிடுறாங்க. பெண்கள் வந்துட்டு நல்லா மகாலட்சுமி ஸ்வரூபமாக நல்ல ஒரு சேலையை கட்டி, ஏதோ ஒரு சேலை நம்ம வீட்டில் எந்த சேலை இருக்கோ அந்த சேலையை கட்டிட்டு ஒரு குங்குமம் வச்சுட்டு இருந்தாலே அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, லட்சுமிகரமாக இருப்பாங்க. அதை அவங்க வந்துட்டு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்துட்டு நல்ல நிலைமையில இருக்கும். நீங்கள் பாருங்களேன், பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தலையை விரித்து போட்டுட்டு நைட்டியை போட்டுக்கிட்டு வேறு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பண்ணவே கூடாதுங்க. நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்துட்டு சேலை கட்டிட்டு நீங்கள் ஒரு நெற்றியில் ஒரு குங்குமத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. காலையில் கட்டாயம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ரொம்பவே நல்ல நிலைமையில இருக்குங்க.
வெளியில் உங்களை பார்க்குறவங்களே வந்துட்டு இந்த பொண்ணு வந்துட்டு நல்ல ஒரு லட்சுமிகரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை, வீட்டில் இருக்கவங்களே வந்துட்டு ஒரு மரியாதை தருவாங்க. தெய்வங்களும் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் என்ன நேரம் அப்படின்னு சொன்னால் நான் 4 மணிக்கெல்லாம் நாளாக எந்திரிச்சிருவேங்க. 4 to 5:30க்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த நேரங்க. அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள், நீங்கள் நான் வந்து எத்தனையோ கோயில்களுக்கு போகிறேன், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் இந்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்களேன். ஒரு 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த 48 நாளைக்கு நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். அந்த விளக்கேற்றும் போது விநாயகர் எந்திரிக்கும் போதே, காலையில் எந்திரிக்கும் போதே, கால் தரையில் வைக்கும் போதே, நீங்கள் பாயில் படுத்தாலும் சரி பெட்டில் படுத்தாலும் சரி தரையில் கால் வைப்போம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே விநாயகரையும் உங்களோட குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு, அடுத்து உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள், வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாலே நியாயமாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமே கட்டாயமாக நடக்குங்க. இந்த 48 நாளைக்கு ஒரு சோதனை முயற்சியாக கூட நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் வச்சு பாருங்கள். இது வந்துட்டு அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அது கட்டாயம் வந்து நடக்குங்க. அந்த 48 நாள் நீங்கள் அந்த விஷயம் நடந்துருச்சு, நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலைமை வந்துருச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் அந்த வழிபாடு வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் யாராச்சும் வீட்டுக்கு சுமங்கலிங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு தண்ணியாச்சும் கொடுத்து, நம்ம வசதி இல்லைங்க எனக்கு அது கொடுக்க இது கொடுக்கலாம் வசதி இல்லை, அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தண்ணியாச்சும் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு குங்குமம் கொடுக்கணுங்க. குங்குமம் கொடுக்காம அனுப்பவே கூடாது. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் வந்துட்டு அன்னைக்கு லட்சுமி ரூபமாகவே வீட்டுக்குள்ளே நுழையிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளையும் மனம் கோணாமல் அவங்க யாராக இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்களா அவங்க வந்து தெய்வங்களே வந்துட்டு வீட்டுக்கு வந்து விருந்தாளி ரூபத்தில் வர்றதா சொல்கிறாங்க. அந்த விருந்தாளிகள் வடிவில் வந்துட்டு தெய்வங்கள் வருவாங்களா, அவங்க மனசு கோன்ற மாதிரி பண்ணி அனுப்பணும்னா இந்த வீட்டில் நம்ம தங்குறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் வெளியேறி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்முகத்தோட, சிரித்த இன்முகத்தோட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக இருப்பாங்க. உங்களோட குலதெய்வ அருள் கிடைக்கும், உங்களோட இஷ்ட தெய்வங்களோட அருளும் கிடைக்குங்க. நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு மனசுக்குள்ளே வேண்டி நடக்காத காரியங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குங்க. இதை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. Thank you.